Hello brother.
என்னண்ணே?
பிரதர், நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண போறேன்னு சொன்னீங்கல்ல, அந்த பொண்ணுக்கு போன வாரம் கல்யாணம் ஆயிடுச்சு பிரதர். என்ன பிரதர் ஆச்சு?
அண்ணே, ரெண்டு மனசுக்கு பிடிச்சதை லவ் பண்ணோம். ஒரு நாள் எங்கள் அம்மாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலான்னு வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருந்தேன். எங்கள் அம்மாவுக்கு ஆஸ்துமாவும் ஃபிக்ஸ் இருக்குண்ணே. இவ வந்த நேரம் பார்த்து எங்கள் அம்மாவுக்கு ஃபிக்ஸ் வந்துச்சு. எங்கள் அம்மாவுக்கு ஃபிக்ஸ் வந்ததை பார்த்து விலகி வெளியே போய் நின்றுக்கிட்டானே. எங்கள் அம்மாவுக்கு ஒரு நல்ல மருமகளாக இருக்கணும்னு மட்டும் ஆசைப்படலைண்ணே, ஒரு நல்ல மகளாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
பிரதர், அவன் அவன் காதலிக்காக பெத்த தாய் தகப்பனை மறந்துடுறாங்க. தாய் தகப்பனை மதிக்காம போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்படியே கல்யாணம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாலும் பெத்த தாய் தகப்பனை வீட்டை விட்டு வெளியே பற்றி விட்டுறாங்க. இவங்களுக்கெல்லாம் மத்தியில் நீங்கள் கிரேட் பிரதர். உண்மையிலே உங்களை நினச்சா பெருமையாக இருக்குது பிரதர். இந்த மாதிரி ஒரு தாய்க்காகவும் குடும்பத்துக்காகவும் காதல் பெருசு இல்லைன்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? நீங்கள் நல்லா வருவீங்க பிரதர், நீங்கள் நல்லா இருப்பீங்க.